என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu நேயர்களே, நான் பல்வேறு சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு வசதியாக என்னுடைய ட்விட்டர் ஐடி vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வரலட்சுமியும் சிம்புவும் மீண்டும் இணைகிறார்களா? இதுதான் இன்றைக்கி டாபிக் என்று சொன்னார். இப்போ நான் இன்றைக்கி கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன். வரலட்சுமியும் சிம்புவும் மீண்டும் இணைகிறார்களா? போடா போடி திரைப்படம் தான் வரலட்சுமி சரத்குமார் தமிழில் அறிமுகமான முதல் படம். அந்த படம் நடிச்சிட்ருக்கும்போது சிம்புவும் வரலட்சுமியும் காதலிக்கவில்லை. அப்போது அவர் நயன்தாரா கூட பிரேக்கப் ஆன சமயம் என்று சொல்லப்படுகிறது சிம்புவுக்கு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆன குறுகிய காலத்திலேயே இந்த ரெண்டு பேரும் மிகவும் நெருக்கமாகிவிட்டார்கள். ஆனால் சிம்பு ஒரு பிளேபாய் என்ற காரணத்தினால் வரலட்சுமி அவருடன் மனக்கசப்பு ஏற்பட்டு காதலை பிரேக்கப் செய்து விட்டார். அதன் பிறகுதான் விஷாலை காதலித்தார் வரு. விஷால் ஒரு பேட்டியில் அப்போது சொல்லக்கூட சொல்லியிருந்தார், நான் சீக்கிரத்தில் லக்ஷ்மிகரமான ஒரு பெண்ணை திருமணம் செய்ய போகிறேன் அப்படின்னு பத்திரிகையாளர்கள்ட்ட பேரை சொல்லாமல் சொல்லியிருந்தார். அந்த காலகட்டத்தில் பல பேர் அது வந்து லக்ஷ்மி மேனனாக இருக்கும் என்றெல்லாம் நினைத்தார்கள். ஆனால் விஷால் குறிப்பிட்டது வரலட்சுமியை தான். ரெண்டு பேரும் நெருக்கமாக பழகி வந்தார்கள். ஆனாலும் அரசியல், அதாவது சினிமா அரசியல் இந்த இருவரின் காதலுக்கு இடையில் புகுந்துவிட்டது. நடிகர் சங்க தேர்தல் நடைபெறவிருந்த நேரத்தில் சரத்குமார் அணி மற்றும் விஷால் அணி இருவரும் கடுமையாக மோதிக்கொண்டார்கள். அதுக்கு முன்னால் வரைக்கும் பதவியில் இருந்தவர் சரத்குமார். நடிகர் சங்கத்தில் சரத்குமார் நிறைய நிதி மோசடிகள், பண மோசடிகள் செய்துவிட்டார் என்ற கடுமையான குற்றச்சாட்டை விஷால் முன்வைத்திருந்தார். அப்போது தன் கணவர் சரத்குமாருக்காக ஓட்டு வேட்டை பிரச்சாரம் நடத்திய ராதிகா விஷாலை கடுமையாக விமர்சித்திருந்தார். விஷால் ரெட்டி என்று அந்த ரெட்டி என்பதை அழுத்தி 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 சொன்னார் ராதிகா. என்ன, தமிழரான சரத்குமாரை தான் நீங்கள் ஆதரிக்கணும், ஒரு தெலுங்கரான விஷாலை ஆதரிக்காதீங்க என்கிற பொருள்பட ராதிகா தீவிரமாக பிரச்சாரம் செய்தார்.
வரலட்சுமியும் விஷாலும் காதலித்து கொண்டிருக்கும் போதே இந்த கலேபரங்கள் எல்லாம் நடந்தன. அந்த தேர்தலில் அதன் பிறகு சரத்குமார் தோல்வி அடைந்து விட்டார், விஷால் அணி ஜெயித்தது. ஆனால் தேர்தலின் போது விஷால் கடுமையாக தன் கணவரை சாடியதை ராதிகாவும் மறக்கவில்லை, சரத்குமாரும் மறக்கவில்லை. என்னுடைய எதிரியை வந்து நீ கல்யாணம் பண்ணினாக்கா எனக்கு இமேஜே இல்லாமல் போயிடும் என்று சரத்குமார் வரலட்சுமியிடம் சொல்லிவிட்டார். அந்த சினிமா அரசியல் காரணமாக விஷாலும் வரலட்சுமியும் பிரிந்து விட்டார்கள். அதன் பிறகுதான் விஷால் ஒரு தெலுங்கு பெண்ணை, அது ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ், திருமணம் செய்கிறதுக்கு நிச்சயதார்த்தம் கூட ஆகிவிட்டது. ஆனால் என்ன காரணத்தினாலோ விஷாலுக்கும் அந்த தெலுங்கு பெண்ணுக்குமான அந்த நிச்சயதார்த்தம் பிரேக்கப் ஆகிவிட்டது. அது தனிக்கதை. இதன் பிறகு வரலட்சுமி சந்தோஷ் பிரதாப் என்ற நடிகருடன் நெருக்கமாக இருந்தார். சந்தோஷ் பிரதாப் தமிழில் கதை திரைக்கதை வசனம் இயக்கம் என்ற பார்த்திபன் படத்தின் மூலம் கோலிவுட்டில் அறிமுகமானவர். கொன்றால் பாவம் என்ற படத்தில் வரலட்சுமியின் அண்ணனாக நடித்து மெயின் ரோலில் நடித்திருப்பார் சந்தோஷ் பிரதாப். சந்தோஷ் பிரதாப்பும் வரலட்சுமியும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறாங்க என்கிற செய்திகள் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் பலமாக உலா வந்து கொண்டிருந்தன. ஆனால் அது பிரேக்கப் ஆகிவிட்டது. இந்த நிலையில்தான் சிம்புவும் வரலட்சுமியும் இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு படத்துக்கு சமீபத்தில் கமிட் ஆகியிருக்காங்க. சந்தோஷ் பிரதாப்பும் வரலட்சுமியும் ஏன் பிரிந்தார்கள் என்று தெரியாது, பிரிந்து விட்டார்கள். இதன் பிறகு சிம்புவும் வரலட்சுமியும் ஒரு படத்தில் சேர்ந்து நடிப்பதற்கு சமீபத்தில் கமிட் ஆகியிருக்கிறார்கள். இப்போதுதான் பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும்போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி அப்படின்னு ஒரு கண்ணதாசன் பாட்டு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ரொம்ப காலம் கழித்து, பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்தித்த போது இருவருக்கும் ஏற்பட்ட அவங்களுடைய வாழ்க்கையில் தொழில் ரீதியாக ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் மறந்து மறுபடியும் தங்களுடைய அன்பை புதுப்பித்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட வரலட்சுமி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், சிம்புவும் அவரும் சேர்ந்து நடிக்கிறதை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லும்போது, நாங்கள் 2 பேருமே ஓவர் வெயிட் போட்டிருந்தோம், இப்போ 2 பேருமே ஒர்க் அவுட் பண்ணி இழைச்சிட்டோம் என்று சிரித்துக்கொண்டே சொல்லியிருப்பார். இன்னொரு பேட்டியில் ஒரு ஃபன்னான இன்டர்வியூ அது.
நீங்கள் வந்து யாரை கிஸ் பண்ண விரும்புகிறீங்க, யாரை கில் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு ஆங்கர் கேட்டிருப்பார். அதுக்கு வரலட்சுமி சிரித்து கொண்டே, விஷாலை கில் பண்ண விரும்புகிறேன், சிம்புவை கிஸ் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க வரலட்சுமி. வரலட்சுமியும் சிம்புவும் போடா போடி என்று ஒரு காலகட்டத்தில் பிரிந்து போனவர்கள் இப்போது மீண்டும் வாடா வாடி என்கிற அளவுக்கு நெருங்கி வந்திருக்கிறார்கள். இந்த இருவரின் திருமணத்துக்கு டி ராஜேந்தரும், சிம்புவின் அப்பா டி ராஜேந்தரும் கூட சம்மதித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா டி ராஜேந்தருக்கு சிம்புவின் திருமணம் பற்றி தான் ரொம்பவும் மனக்கவலை இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சமீபத்தில் அவருக்கு வந்து ஹார்ட்டு பிரச்சனை ஏற்பட்டு அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை சர்ஜரி பண்ணிக்கிட்டு வந்தார். அது வந்து அவருக்கு ஒரு மறுஜன்மம் மாதிரி டிஆருக்கு. அவருக்கு 2 மகன்கள், ஒரு மகள். சிம்பு முதல் மகன், குரலரசன் இரண்டாவது மகன், தமிழ் இலக்கியா மகள். இதில் குரலரசனுக்கும், அதாவது சிம்புவின் தம்பிக்கும் திருமணம் ஆகிடுச்சு. அப்புறம் அவர் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இஸ்லாமியராக மாறியிருக்கிறார். அப்புறம் தமிழ் இலக்கியாவுக்கும் திருமணம் ஆகிடுச்சு. சிம்புவுக்கு 40 வயதுக்கு மேலாகிறது, இன்னும் அவர் செட்டில் ஆகாமல் இருக்காரே என்கிற ஒரே கவலைதான் டிஆருக்கு இப்போது இருக்கிறது. மேலும் மருத்துவர்களும் அவருக்கு டிஆருக்கு நீங்கள் சீக்கிரத்தில் உங்கள் மகனுக்கு சிம்புவுக்கு திருமணம் செய்து வைப்பது நல்லது என்பது மாதிரியான ஒரு மருத்துவ ரீதியான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அது என்னன்ட்டு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். எனவே சீக்கிரமாக தன் மகன் சிம்புவை மாலையும் கழுத்துமாக பார்க்க டிஆர் ஆசைப்படுகிறார். அதற்காக என் மகன் சிம்பு யாரை கை காமிச்சாலும் நான் அவங்க அந்த பொண்ணுக்கு கட்டி வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் என்று வெளிப்படையாக கூட சொல்லியிருக்கிறார். எனவே டிஆருக்கு இதில் முழு சம்மதம்தான். ஆனால் உஷா ராஜேந்தருக்கு வரலட்சுமியை மருமகளாக ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் சரத்குமாருக்கும் இந்த திருமணத்தில் சம்மதம் என்றாலும் ராதிகா வந்து வரலட்சுமியின் பெற்ற தாய் கிடையாது. வரலட்சுமியின் பெற்ற தாய் சாயா. ஆனால் வந்து சரத்குமாரின் மனைவி என்கிற காரணத்தினால் ராதிகாவுக்கும் இந்த திருமணம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஏன்னா சிம்பு வந்து ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை என்று பெயர் எடுத்தவர். திருமணத்துக்கு பிறகும் அவர் அப்படியே தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கண்டினியூ பண்ணாக்கா வரலட்சுமி கண்ணை கசக்கி கொண்டு வந்து நின்றால் தன் கணவர் சரத்குமாரின் மனம் அதனால் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவும் கொஞ்சம் தயங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த சைடில் உஷா ராஜேந்தரையும் இந்த சைடில் ராதிகாவையும் சமாதானப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்போது போய்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் சிம்பு நடிகை நிதி அகர்வாலுடன் ஒரே வீட்டில் லிவின் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாக கூட செய்திகள் வந்தன. அதை பற்றி நிதி அகர்வாலிடமே பத்திரிகையாளர்கள் கேட்டபோது கூட அவர் இல்லை என்று மறுக்கவில்லை. எது உண்மை என்பது எங்கள் இருவரின் பெற்றோர்களுக்கு தெரிந்தால் போதும், அதை நான் மீடியாக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக அவர் மழுப்பி விட்டார். ஆனால் அந்த லவ் பிரேக்கப் ஆகிவிட்டதா என்பதையும் நம்மால் உறுதிப்படுத்தி கொள்ள முடியவில்லை. ஏன்னா இப்போ வரலட்சுமி கூட ஒரு சிம்பு நெருங்கி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ நிதி அகர்வால் கூட சிம்புவுக்கு பிரேக்கப் ஆகியிருக்கும் அப்படின்னு தான் வந்து நம்மால் யூகிக்க முடியுது. சிம்பு இப்போது தேசிங்க பெரியசாமி இயக்கும் ஒரு பெயரிடப்படாத படத்தில் சிம்பு 48 என்று தற்காலிகமாக பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் வெளியான பிறகு சிம்புவின் திருமணத்தை நடத்தி முடிப்பதில் டி ராஜேந்தர் உறுதியாக இருக்கிறார். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசுகிற செய்திகள் மக்களின் விழிப்புணர்வுக்கானவை. மேலும் எந்த நடிகனையும் நடிகையையும் தேவனாகவோ தேவதையாகவோ வழிபாடு செய்யாதீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவும் தான். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சமீபத்தில் Thiraikoothu சேனலில் ரகுல் பிரீத் சிங் பற்றி பேசியிருந்த கண்டென்ட்டில் சொல்லியிருந்தேன், இந்த பொங்கல் ரேஸில் அயலான் படம் தான் முந்தி இருக்க போகுது. ஏன்னா அதுதான் வந்து ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து மக்கள் குடும்பங்களோடு வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஃபேமிலி என்டர்டெய்னர் அயலான், அதுதான் வசூலில் முந்தும் என்று Thiraikoothu சேனலிலும் வேறு சில சேனல்களிலும் கூட சொல்லியிருந்தேன். அது உண்மைன்றது இப்போ ப்ரூவ் ஆகியிருக்கு. இன்றைக்கி நான் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒரு பிரபலமான ஒரு மனிதருடன் நான் பேசினேன். அவர் என்கிட்ட சொன்னார், நான் வந்து இதை சேனலில் பேச விரும்பலை, ஏன்னா வந்து உண்மையான வசூல் நிலவரங்களை நான் சேனலில் பேசினாக்கா அந்த உண்மை வந்து சில பேருக்கு கசக்குது, என் மேலே கோச்சிக்கிறாங்க, அதனால் நான் வந்து இதை சேனலில் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை, உங்கள்கிட்ட ஆஃப் the ரெக்கார்டை தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். அயலான் தான் இப்போ பொங்கலுக்கு வந்திருக்கிற படங்களில் பெரிய வசூலை கலெக்ட் பண்ணியிருக்கு. கேப்டன் மில்லர் அதில் பாதி கலெக்ஷன் தான் பண்ணியிருக்கு. சுமாராக நேற்றைய நிலவரப்படி அயலானுடைய கலெக்ஷன் 50 கோடி என்றால் அயலானுடைய கலெக்ஷன் 100 கோடி என்றால் கேப்டன் மில்லரின் கலெக்ஷன் 50 கோடி தான். ஆனால் அப்படின்னு ஒரு இக்கு வச்சார். அது என்னென்னா, இந்த ரெண்டு படங்களின் விநியோகஸ்தர்களுமே இப்போது நஷ்டத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த ரெண்டு படங்களின் தயாரிப்பாளர்களும் இந்த படங்களை அதிக விலை வைத்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதிக விலை கொடுத்து வாங்கின விநியோகஸ்தர்களுக்கு அந்த அளவுக்கு கலெக்ஷன் இன்னும் ஆகவில்லை என்பது தான் யதார்த்தம்.